வணக்கம் நண்பர்களே, அனைவரையும் Azhaganatchu Garden-க்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீட்டான 50க்கும் மேற்பட்ட செடிகள் இருக்குது. அது என்னென்ன செடிகள்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டே எல்லோ கலர் பூ போயிடுச்சு. அது வந்து எங்கள் ஊர் சைடு தங்கலரின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் செம்பருத்தி. இதில் பாருங்கள், ஒரு செண்பக பூ இருக்குது, புதினா இருக்குது, கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது, அதுக்கப்புறம் அது வந்து கத்திரிக்காய், இது வந்து பலாப்பழ செடி, முந்திரி செடி, நிறைய செடிகள் இருக்கும். மல்பரி, இது வந்து நாட்டு மல்பரி. மல்பரி செடிக்கு பக்கமே ஒரு முருங்கை செடி வச்சுருக்கோம். இதோட ஒரு 4-5 டைம் உழைச்சிட்டோம், அதனால் அது அப்படி இருக்குது. இது வாழை.
இப்போ தான் கொலை விட்டுருக்கு.
இது பாருங்கள் புளிச்சக்கீரை, சிகப்பு வெண்டை, இது மாஞ்செடி, மரம் ஆயிடுச்சு. இது பாருங்கள், இது ஒரு கலர் பிங்க் கலர் ரோஸ். அதுக்கு கீழேயே ஒரு சங்குப்பூ செடி இருக்குது. மணத்தக்காளி, கற்றாழை, மல்லி செடி. இது வந்து அடுக்கு மல்லி. சொரச்செடி, சுரக்காய் செடி அந்த இது மேலே ஏற்றி விட்டுருக்கோம். சுண்டக்காய் செடி. இது வந்து செண்பகம், பெரிய செண்பக பூ இது. புதினா இருக்குது. ஸ்பைடர் பிளான்ட்டு, இது ஒரு வகையான ஸ்பைடர் பிளான்ட்டு. கீழே பாருங்கள் முள்ளங்கி, வீட்டுக்கு தேவையான முள்ளங்கி ஒரு டைம் அறுவடை பண்ணியாச்சு, இன்னும் இருக்குது. புதினாவும் நிறைய இடத்துல புதினா இருந்துகிட்டே இருக்கும். இது பாருங்கள் பீர்க்கங்காய் செடி. இதை வந்து சப்போட்டா மரத்தில் ஏற்றி விட்டுருக்கோம். சப்போட்டா. ஒரு நாவல் பழ செடி, அதுவே முளைஞ்சிருக்கு. இது என்ன நாவல்னு தெரியல. வல்லாரை, செம்பருத்தி டபுள் கலர். இது வந்து ஒரு வாழை, கற்பூரவள்ளி வாழை. Rose, not rose, paneer rose. இது கொய்யா செடி ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம். 2 டைம் பழம் கொடுத்துருச்சு. மாதுளை செடி இருக்குது, சேஞ்சிங் ரோஸ் செடி இருக்குது. இதில் நிறைய பூ பறித்து வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருப்பேன், பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தேவ அலரி. இது வந்து ரெட் ரோஸ். இது வெற்றிலை.
வெற்றிலை வந்து ஒரு செம்பருத்தி செடியில் ஏற்றி விட்டுருக்கோம். இது வந்து பார்பிடோ செரி. இதுலேயும் நிறைய பழம் கொடுத்துருக்கு. இது வந்து ஒரு வகையான செம்பருத்தி, நல்லா பெரிய பெரிய செம்பருத்தி. அதே வந்து பக்கமே வந்து பாருங்கள் ஒரு ஸ்டார் ஃப்ரூட் இருக்குது. இது ஒரு வகையான பூவு, வாட்டர் ஆப்பிள். இங்கே ஒரு ரோஸ் செடி இருக்குது. இது வந்து முல்லைப்பூ செடி. இது ஒத்த அடுக்குலேயே இது ஒரு வகையான செம்பருத்தி, ரொம்ப டார்க்காக இருக்கும். இது வந்து சிறுநெல்லி. இது வந்து பெருநெல்லி. பெருநெல்லியில் நிறைய காய் வச்சிச்சு. அது ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொய்யா. இது வந்து ராமர் சீத்தாப்பழம் செடி. இந்த பூ பேர் தெரியல. இது அழகு தாவரங்கள். இங்கே ஒரு ஸ்பைடர் பிளான்ட் இருக்குது. மணி பிளான்ட்டு. மிளகாய் செடி. இதில் நிறைய காய் எடுத்திருக்கோம். 4-5 செடி இருந்துச்சு, எல்லாம் பிடுங்கிட்டோம். இது வந்து ஒத்த செம்பருத்தி. இது நாட்டு ரகம். இது கற்பூரவள்ளி, காக்கட்டான் பூச்செடி, மல்லி, மருதாணி. மருதாணி பாருங்கள் எவ்வளோ புதர் மாதிரி. இதில் 4-5 டைம் வெட்டி வெட்டி இவ்வளோ பெருசாக வந்துருச்சு. மருதாணி பூ பாருங்கள், அந்த பூவே ஒரு சரியான மணம், ரொம்ப நல்லாயிருக்கு அந்த வாசனை. இது வந்து நாட்டு கொய்யா. இதுலேருந்து ஒரு கொய்யா பழம் அறுத்துட்டு சாப்பிட்டோம். இது பாருங்கள் ரொம்ப நாளாக வளருது லெமன், ஆனால் வளரவே இல்லை. இது ஒரு செம்பருத்தி. நம்ம வீட்டான இப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாம் பொங்கலுக்கு ஃபுல்லாக வெள்ளை அடிச்சிருக்கோம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக செடி தான் இருக்கும். ஒரு எல்லா இடம் சின்ன இடம் காலியாக இருந்தாலே அதில் ஏதாவது ஒரு செடி வச்சிடணும். செடி வைக்கிறதுனா அவ்வளோ ஒரு விருப்பம். எனக்கும் சரி, என் பிள்ளைங்களுக்கும் சரி. பசங்களும் கூட சேர்ந்து எல்லாமே உதவி பண்ணுவாங்க. எங்களோட தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.